அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சங்க காலத்திலே வாழ்ந்த தமிழ் புலவர்களுள் மோசிகீரனாரும் ஒருவராவார். இவர் பாடிய மாசற விசித்த வார்புரு என்கின்ற பாடல் புறநானூற்று நூலிலே ஐம்பதாவது பாடலாக அமைந்துள்ளது. பாடியவர் மோசிகீரனார், பாடப்பட்டோன் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை, திணை பாடான் திணை, துறை இயன்மொழி. மோசிகீரனார் என்னும் பெயரிலே மோசி என்பது இவரது ஊரையும் கீரன் என்பது இவரது குடியையும் குறிக்கின்றது. எனவே இவர் மோசிகீரனார் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார். ஒரு முறை மோசிகீரனார் சேரமான் இரும்பொறையின் அரண்மனையை நாடி வெகு தொலைவில் இருந்து நடந்து வந்தார். வயதாலும் புலமையாலும் முதிர்ந்த மோசிகீரனாரது உருவத்தை பார்ப்போமானால் தும்பையின் வெண்ணிற மலர்களை எடுத்து சரமாகத் தொடுத்து தொங்கவிட்டது போலவும் நீர்வீழ்ச்சியை போன்றதுமான வெள்ளை நிற தாடியை உடையவர் மோசிகீரனார். இவரது கட்டுடல் கம்பம் சோறு உண்பதனால் உரமேறியதாக காணப்பட்டது. அறிவு கூர்மையுடைய இவரது விழிகள் அம்பின் கூர் நுனியை விட கூர்மையாக தென்பட்டன. தமிழே வடிவான தமிழ் புலவர் மோசிகீரனார். இவரை தழுவி வருகின்ற தென்றல் காற்று கூட தமிழ் மணக்கின்ற அளவிற்கு தமிழ் புலமை நிறைந்தவர் மோசிகீரனார். அரண்மனைக்கு வந்த புலவர் மன்னன் உறங்குவதை கேள்விப்பட்டு அரண்மனையிலேயே களைப்புடன் காத்திருந்தார். நீண்ட தூரம் நடந்து வந்தமையினால் அவருக்கு ஓய்வெடுக்க வேணும் போல் தோன்றியது. ஓய்வெடுப்பதற்காக அக்கம் பக்கம் இடம் தேடினார். அங்கே ஒரு கட்டில் இருப்பதைக் கண்டார். அக்கட்டிலில் வெள்ளை நிற மலர்கள் பரப்பி இருப்பதைக் கண்டார். ஆனால் அது போர் முரசு வைக்கின்ற கட்டில் என்று அவருக்கு தெரியாது. மோசிகீரனார் அந்த கட்டிலிலேயே படுத்து உறங்கிவிட்டார். போர்க்களத்தில் முழங்குகின்ற வெற்றி முரசு வைக்கின்ற கட்டிலிலே எவரேனும் படுத்தால் அது பெருங்குற்றம் என்று மன்னன் கோபங்கொண்டு அவரை கொன்று விடுவதே வழக்கமாக இருந்தது. மன்னன் வந்து பார்த்தபோது முரசு கட்டிலில் யாரோ ஒருவர் படுத்திருப்பதைக் கண்டான். வியந்தான். அருகிலே சென்று பார்த்தபோது அது மோசிகீரனார். வாளெடுத்து வந்திடவோ என்று கேட்ட வீரனுக்கு விசிறி எடுத்து வா என்று ஆணையிட்டான் மன்னன். காவலன் விசிறியை கொண்டு வந்து கொடுக்கவே மன்னன் புலவருக்கு கவரி வீசி பணிவிடை செய்தான். துயிலெழுந்த புலவர் மன்னன் தனக்கு கவரி வீசுவதைக் கண்டு திடுக்கிட்டு, மன்னா, என்ன இது? ஒரு புலவனுக்கு மன்னன் கவரி வீசுவதா என்று துடித்தார்.
அதனைக் கண்டு தமிழுக்குத் தொண்டு செய்தால் தமிழ் உள்ளவரை நானும் வாழ்வேன் என்றான் மன்னன். தமிழே வடிவாக என் அரண்மனைக்கு வந்த தங்களுக்கு நான் இந்த பணிவிடையைச் செய்தேன் என்றான் சேர மன்னன். தமிழ் மேல் மன்னன் வைத்துள்ள பற்றை காட்டுவதாக இப்புறநானூற்று பாடல் அமைந்துள்ளது. இப்புறநானூற்று பாடலை பார்ப்போமானால், மாசற விசித்த வார்பு உருவன் பின் மைபடு மருங்குல் பொலிய மஞ்ஞை ஒலி நெடும் பீலி ஒன்பொறி மணித்தார் பொலங்குழை உழிஞையொடு பொலியச் சூட்டிக் குருதி வேட்கை உருகெழு முரசம் மன்னிவாரா அளவை எண்ணெய் நுரைமுகந்தன்ன மென்பூச் சேர்க்கை அறியாது ஏறிய என்னைத் தேறுவர இருபாற் படுக்குநின் வாள்வாய் ஒலித்ததை அதுவும் சாலும் நற்றமிழ் முழுது அறிதல் அதனொடும் அமையாது அணுக வந்து நின் மதனுடை முழவுத்தோள் ஒச்சித் தண்ணென வீசியோயே வியலிடம் கமழ இவனிசையுடையோர்க்கு அல்லது அவனது உயர்நிலை உலகத்து உறையுள் இன்மை விளங்கக் கேட்ட மாறுகொல் வலம்படு குருசில் நீ ஈங்கு இது செயலே என்பதாக அமைந்துள்ளது. இதனுடைய பொருளை பார்ப்போமானால், குற்றமில்லாமல் வாரால் இறுக்கி கட்டப்பட்டு வைரம் கொண்ட கரிய மரத்தால் செய்யப்பட்டு நடுவிடம் மட்டும் அழகாக தெரியுமாறு விடப்பட்டுள்ளது. நெடிய மயிலின் இறகுகளாலும் நீல நிற மணிகளாலும் பொன்னிறமான உளிஞை பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. குருதி வழிகின்ற அச்சம் தரும் முரசு நீராட்டுவதற்காக கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அவ்வேளை எண்ணெய் நுரையைப் போல மணக்கின்ற மெல்லிய வெண்மையான பூக்கள் தூவப்பட்டிருந்த மலர்கட்டிலில் முரசுகட்டில் என்று அறியாது ஏறிப்படுத்தேன். என் செயலைக் கண்டு கோபம் கொண்டு கூரிய வாளால் வெட்டாது விட்டுவிட்டான் மன்னன். நீ தமிழை நன்கு விரும்புபவன் என்பதை அறிவேன். அதற்கு இதுவே சான்று. அத்தோடு சாமரத்தால் வீசி என் தூக்கம் கலையாது குளிர்மை தந்தவனே, வெற்றி பொருந்திய தலைவா, பரந்த இவ்வுலகத்திலே புகழோடு வாழ்ந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்களுக்கு வீடு பேறு இல்லை என்பதை நான் நன்கு கேள்விப்பட்டதனால் நீ இந்த செயலை செய்தாய். வாழ்க மன்னா என்று மோசிகீரனார் கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதிலிருந்து மன்னர் தமிழ் மேல் வைத்துள்ள பற்றை காணக்கூடியதாக அமைந்துள்ளது இப்பாடல். நன்றி, வணக்கம்.